வணக்கம், நான் உங்கள் தமிழக வெற்றி கழகம் வாணிஸ்ரீ. நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினராக சேரணுமா? ரொம்ப ஈஸியான 4 ஸ்டெப் தான். tvk.family அப்படின்னு கூகுளில் டைப் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லிங்க் ஓப்பன் ஆகும். அதாவது TVK membership drive அப்படின்ற லிங்க் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த லிங்க் உள்ள நம்ம போயிட்டு நம்மளுடைய 10 எண் உள்ள மொபைல் நம்பர், அதாவது தொலைபேசி எண், அதை நீங்கள் என்டர் பண்ணணும். தொலைபேசி எண் கொடுத்தோடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் அகைன் என்டர் பண்ணணும். ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான வாக்காளர் அடையாள எண் கேட்கும். ஸோ வாக்காளர் அடையாள எண் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்காளர் அடையாள எண்ணுக்கான மொத்த விவரமும் உங்களுக்கு அதில் வரும். அதாவது உங்களுடைய பெயர், தொகுதி, வார்டு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வரும். ஸோ அதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்கும். நீங்கள் சரின்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய புகைப்படத்தை அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ உங்களுடைய புகைப்படத்தை அப்லோட் பண்ணீங்கன்னா உங்களுடைய TVK membership drive card இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிரும். ஈஸியான மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.